வணக்கம் நண்பர்களே. மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நேற்று நீதிமன்றத்தில் நடந்த விவாதத்தின் போது நீதிபதி கேட்ட ஒரு கேள்வி மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அதை அவர் சொன்ன அந்த வாக்கியம் ஒரு பெரிய அபாயத்தை, அபாயத்தின் ஆரம்ப கட்டத்தை உணர்த்துவதாக இருந்தது. அது ஒரு பெரிய அபாயத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயத்தின் ஆரம்ப பகுதியை அவர் சொல்லியிருக்கிறார். யார்? நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். என்ன சொன்னார் அவர்? சந்தனக்கூடு விழா என்று அந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தர்கால நடக்குது. ஐம்பது பேரை அவர்கள் அனுமதித்தார்கள். ஐந்து பேர் சென்றாலே கலவரம் வந்துவிடும் என்று சொன்ன அந்த மாவட்ட நிர்வாகம், அமைச்சகம், ஈஓ, அந்த இந்து அறநிலைத்துறை அமைச்சகம், அந்த தேவஸ்தானம் ஐம்பது பேரை அந்த மலையில் இன்னொரு வழிபாட்டு தலத்தில் எப்படி அனுமதித்தது? அது ஒரு பக்கம். அதை நீதிபதி கேட்கல, நம்முடைய கேள்வி. ரைட், அது ஒரு பக்கம். இது இஸ்லாமியர்கள் மீது நமக்கு வெறுப்பில்லை, மாவட்ட நிர்வாகத்தின் மீதும் தேவஸ்தானத்தின் மீதும் தான் நமக்கு கேள்விகள். அடுத்து, கல்லத்தி மரம் என்று ஒரு மரம் தேவஸ்தானத்துக்கு சொந்தமான இடத்தில் அந்த மலையின் மீது அந்த மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் கொடியேற்றி இருக்கிறார்கள். தர்காவுடைய கொடி, அந்த இஸ்லாமிய குறியீடு உள்ள கொடி. கல்லத்தி மரம் ஒரு இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இயங்கும் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான இடம் என்பது அந்த கொடியேற்றிய கொடியவனுக்கு தெரியா தெரியுமா தெரியாதா? ஏன் கொடியவன் குறிப்பிட்றேன்னா, இதெல்லாம் சகஜம். பக்கத்து வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு இடம் கொடுக்கறதுலாம் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இது நடக்கக்கூடிய விஷயம்தான். பக்கத்து வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, சா கூட்டம் நிறைய ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் ஒரு இடம் கொடுப்போம். இதை மாதிரி தான் கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றுறதா நினைக்கக்கூடிய மனப்பாங்குள்ளவர்கள் இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப சென்சிட்டிவான நேரம். அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இத்தனை அடி தூரத்தில் இருக்கணும், தீபத்தூண் ஏற்றக்கூடாது, தீபத்தூணே கிடையாது, இத்தனையும் சொன்ன தேவஸ்தானம் இதை எப்படி அனுமதித்தது? நமது கேள்வி இஸ்லாமியர்களை நோக்கி அல்ல. ஆனால் யாரோ ஒரு தீயவன், ஒரு கருப்பு ஆடு அந்த கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றி, எதற்கு கொடியேற்றி இருக்கிறார்கள்? சந்தனக்கூடு விழாவுக்கு கொடியேற்றுவதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அவர்கள் கொண்டாடட்டும், அந்த மலை முழுவதும் நின்று கூட கொண்டாடட்டும், ஐம்பது பேர் அல்ல ஐம்பதாயிரம் பேர் கூட போய் கொண்டாடட்டும், நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றுவதன் மூலமாக ஒரு ஏதோ ஒரு ஒரு பாதைக்கு இந்த பிரச்சனை தசை திருப்பதாகத்தான் நான் அறிகிறேன். ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருங்க. யார்? திருப்பரங்குன்ற மக்கள். இதை செய்தவனை, அவன் இந்துவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, மனிதனே இல்லை. ஒரு கலவரத்திற்கு விதை தூவுகிறான்.